கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்குத்தத்த வசனத்தின் நிமித்தமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த வருடத்தில் கர்த்தர் நமக்கு என்ன விதமான வார்த்தைகளை தந்து நம்மை வழி நடத்துவார் என்று அநேக பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் அறிந்திருக்கிறோம். இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக தேவ சமூகத்தில் அநேக ஊழியக்காரர்களும் போதகர்களும் காத்திருந்து ஜெபித்து தேவனிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை, தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருந்து பெற்று அதை இந்த தருணத்திலே உங்களுக்கு தருவதிலே நாங்கள் எல்லோரும் சந்தோஷம் அடைகிறோம். ஆயினும் இந்த வருஷத்தில் கர்த்தர் நம்மை எப்படி நடத்துவார் என்று நீங்கள் அறிந்து கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் வாயிலாக கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த வருட வாக்குத்தத்த வசனமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தந்தருளினார். அந்த வசனம், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்ப்புகளை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். ஹல்லேலூயா. தேவன் நாம் அறியாதிருந்தும் நமக்கு ஒரு நாமத்தை தந்திருக்கிறார். நாமத்தை சொல்லி அழைக்கிற நல்ல தகப்பன் இந்த வருடத்தில் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்ப்புகளை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிபிடத்தில் இருக்கிற புதையலையும் உனக்கு கொடுப்பேன் என்று வாக்களிக்கிறார். இப்போ நமக்கு எல்லாம் ஒரு கொடுப்பனையான ஒரு வருஷமாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் காணப்பட போகிறது. அப்போ இதுவரையிலும் இருந்த தடைகள், போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள் இவைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நம்மளை நீக்கலாக்கி போடுவார். அதனால தான் சொல்கிறார், வெண்கல கதவுகளை உடைத்து. நாம் எங்கிருந்து அழைக்கப்பட்டோம் என்று பார்த்தோமானால், தோண்டி எடுக்கப்பட்ட வெட்டி எடுக்கப்பட்ட மலையும் தோண்டி எடுக்கப்பட்ட குழியும் நோக்கி பாருங்கள் என்று ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எங்கிருந்து தோ வெட்டி எடுக்கப்பட்ட மலைகள் நாம் அப்படின்னு பார்த்தா, ஆபிராம் ஒருவனாய் இருக்கும் பொழுது அவனை அழைத்து நம்மை பெற்றெடுத்த சாராளை நோக்கி பார்க்கும் பொழுது அவர்கள் முதிர் வயது சென்று குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அழைத்து அவரை ஆசீர்வதித்து அவரை பெருக பண்ணின தேவன். நல்லா யோசித்து பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாதவர். எத்தனையோ காலங்கள் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் தந்திருப்பார். அது தாமதித்து கொண்டே இருக்கலாம். சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது இது நிறைவேறக்கூடாத ஒரு சூழ்நிலையாய் இருக்கலாம். ஆனால் அதே சூழ்நிலை தான் ஆபிரகாம் கடந்து வந்தார். ஆனால் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் உண்மை உள்ளவர். அப்போது நாம் எங்கிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலை என்றால், நித்திய கண்மலையை தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அவருடைய கண்மலையாக இருக்கிறோம். அவர் நித்திய கண்மலையாக இருக்கிறார். நம்மையும் கண்மலையாய் வெட்டி எடுத்து பிரித்து இருக்கிறார். அப்போ எங்கிருந்து பிரித்தார் அப்படின்னா, தேவனை அறியாமல் இருந்த நாம், தேவன் யார் என்று அறியாதிருந்த நம்மை அவர் நாமம் தந்து அழைத்திருக்கிறார். ஆபிராமே அப்படிதான், அறியாத ஒரு ஜன்னதியிலிருந்து அந்த சன்னதியிலிருந்து அவர் அப்படியே வேர் பிரித்தார், அவரை அழைத்தார். அவர் அழைக்கும் பொழுது அவருக்கு குழந்தை இல்லை, வயது சென்றவராக இருக்கிறார். அவருடைய மனைவி சாராளும் வய வயது சென்றவராக இருக்கிறார். அப்போது அவர்களை அழைத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சன்னதியை பெருக பண்ணுவேன் என்று அழைத்தார். அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் அழைத்தது போல அவர்களை ஆசீர்வதித்தார். அவரை பெருக பண்ணினதை வேதத்திலே பார்க்கிறோம். நம்மையும் அப்படிதான் அழைத்திருக்கிறார். அப்போ நாம் தேவன் செய்த காரியங்களை நாம் உற்று நோக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வேதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தை நாம் இருதயத்திலே வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிறார். அவர் நீதி சமீபமாய் இருக்கிறது. அவர் நீதியின் தேவனாக இருக்கிறார். அதனால தான் வேதத்தில் அநேக வார்த்தைகளை நமக்கு சொல்லி ஆற்றி தேற்றி உறுதிப்படுத்தி சாட்சியாக நிற்க கிருபை பாராட்டுகிறார். ஒருவேளை நமக்கு இந்த கடந்த வருடங்களெல்லாம் போராடி கொண்டு வந்திருக்கலாம், பெற்ற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறியிருக்கும், சிலது தாமதித்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிற இந்த மா வருஷத்தில் வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாழ்பாள்களை முறிப்பார். அந்த அந்த அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிவிடத்தில் இருக்கிற புதையலும் உனக்கு தருவேன் என்றால் அந்தகாரத்தில் என்ன இருக்கிறது அப்படி என்று பார்த்தோம்னா தேவனுடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்கிறது. யாரும் அறிந்து கொள்ள முடியாத ஆசீர்வாதம். எப்படி ஆபிராமோ சாராளோ அறிந்து கொள்ளாமல் இருந்த அந்த பொக்கிஷமான ஒரு சன்னதியை எழுப்பினாரே, நான் பேர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லுகிறார். என் ச துதியை சொல்லி வருகிற ஒரு சன்னதியை எழுப்புவேன் என்று எழுதியிருக்கிறது. அந்த வசனத்தின்படி எங்கெல்லாம் அடைக்கப்பட்டிருந்ததோ அங்கெல்லாம் இருந்து ஒரு விடுதலையை நாம் காண முடியும். அவர் திறந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ அதனால தான் நம்மை வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலை, தோண்டி எடுக்கப்பட்ட குழி, அது எங்கிருந்து யாரும் அறியாத இடத்துலேருந்து சாராளுடைய கர்ப்பத்திலிருந்து ஈசாக்கை பிறக்கும்படியாய், அவர் மூலமாய் அநேக சன்னதிகள் எழும்பும்படியாய், இல்லையா, இந்த சன்னதிகள் அவருடைய நாமத்தை சொல்லி வருவதற்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒருவேளை நமக்கு ஆறுதல் இல்லாமல் இருக்கலாம், தேறுதல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சியோனுக்கு ஆறுதல் செய்வேன், அவர் அதன் பாழான ஸ்தலங்கள் எல்லாவற்றையும் தேறுதல் அடைய செய்வேன் என்று வாக்களித்திருக்கிறார். ஒருவேளை நாம் இந்த கடந்து வந்த நாட்களிலே மாதங்களிலே தேறுதல் இல்லாமல் அது ஒரு தேற்றவாளன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். எதற்காக என்றால், நாம் சோர்ந்து போகும் பொழுது தேறுதல் அடைவதற்காக அறியாததை நமக்கு புரியும்படி செய்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் அவரை நமக்கு தந்தருளினார். அவரே நம்மளை ஆற்றவும் தேற்றவுமாய் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறார். ஒருவேளை இயேசு சொன்ன வார்த்தைகள் அநேகமாக இருக்கின்றன. நாமும் வேதத்தை வாசிக்கிறோம், இருதய இருதயத்தில் அதை காத்து கொள்கிறோம். ஆனால் இருதயத்தில் பதித்து வைத்திருக்கிற நாம் தி நீதியை அறிந்தவர்கள் நாம். ஆனால் என்ன பண்ணுறோம்னா, அந்த ஏழாம் வசனம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தைக்கும் பயப்படாமலும் அவர்கள் துஷ்டங்களுக்கு கலங்காமலும் இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ அநேக நேரம் மனுஷனுடைய நிந்தைக்கு நாம் பயந்து விடுகிறோம், அதே போல் துஷ்ணங்களுக்கு கலங்கி போய் விடுகிறோம். அதனால தான் தேவன் சொல்கிறார், நான் உங்களுக்கு ஆறுதல் செய்வேன், தேறுதல் அடையும்படி செய்வேன். அப்போ எந்தெந்த மனுஷருக்கு நாம் பயப்படுகிறோம்? அவர்கள் மண்ணுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள். புல்லுக்கு ஒப்பான மனப்புத்திற்கு நாம் ஏன் பயப்பட வேண்டும்? ஏன் கலங்க வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தை நாம் இருதயத்தில் இருக்கிறதே, நாம் நீதியை அறிந்திருக்கிறோமே. அப்போ நாம் நீதியின் வழியாய் நடந்தோமானால் இந்த போராட்டங்களிலிருந்து லெகுவாய் ஜெயித்து விடலாம். எப்படி ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரோ அதே போல் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வருடத்தில் அப்படிதான் கர்த்தர் செய்வார். வானத்தை நோக்கி பார்ப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றில் நாம் வாசிக்க ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுங்கள், கீழே இருக்கிற பூமியை நோக்கி பாருங்கள். வானம் புகையைப் போல ஒழிந்து போகும், பூமி வஸ்திரத்தைப் போல பழசாய் போகும், அதில் குடிகளும் அப்படியே ஒழிந்து போவார்கள். என் இரட்சிப்போ என்றென்றைக்கும் இருக்கும், என் நீதி அற்று போவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்களிலே நீதி கிடைக்காமல் வேதனையோடு இருப்போம். அநேக போராட்டங்களிலே நமக்கு நீதி கிடைக்காத போல காணப்பட்டிருக்கலாம் கடந்த வருடங்களெல்லாம்.
ஆனால் அவருடைய நீதி அற்று போவதில்லை. அவர் இரட்சிப்பு என்றென்றைக்கும் இருக்கும். வானம் புகையைப் போல ஒழிந்து போகும், பூமி வஸ்திரத்தை போல பழசாய் போய்விடும். ஆனால் அதில் இருக்கிற குடிகள் அவர்களும் ஒழிந்து போவார்கள். ஆனால் அவருடைய இரட்சிப்பு என்றென்றைக்கும் இருக்கும். நமக்கு அப்படிப்பட்ட ஒரு இரட்சிப்பை தந்திருக்கிறார். அவர் நீதி ஒருபோதும் அற்று போவதில்லை. அதனால் அநேக நேரங்களில் நீங்கள் கலங்குகிறது எதற்காக? நமக்கு ஒரு நீதி கிடைக்கல, நாம் எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறவில்லை, ஒவ்வொரு ஆண்டும் இப்படி கலந்து கடந்து போய் கொண்டே இருக்கின்றன. அப்போ நமக்கு எப்பொழுது விடியும் என்று ஜாமக்காரனை போல காத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தில் கர்த்தர் அதை தான் சொல்றார், என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ரட்சிப்பின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் எப்படி தீர்க்க தரிசன வார்த்தைகளை கொடுத்து வழி நடத்தினாரோ அதே போல் உங்களையும் என்னையும் அப்படியாக வழி நடத்துவார். அதனால் மனுஷர்களுடைய நிந்தைக்கோ அவர்களுடைய துஷணங்களுக்கோ நாம் பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். கர்த்தர் இந்த வருடத்தில் அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை நம்மிலிருந்து எடுத்து போடுவாராக. இதுவரையிலும் நம்ம பாடுகளை அனுபவித்து கொண்டு வந்திருப்போம் இல்லையா? அப்போது நாம் நோக்கி பார்க்க வேண்டியது தேவனுடைய வசனம், அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. அந்த ஜீவ வார்த்தை நம்மை வழி நடத்தி கொண்டு இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடியும் வரைக்கும் எத்தனை பேரோ கடந்து போயிருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நாள் இந்த வருடத்தில் நாம் வந்து நிற்கிறோம் என்றால் அவருடைய ஜீவ வார்த்தை நம்மை வழி நடத்துகிற படினா, அவருடைய ஜீவ வார்த்தை நம்மை வழி நடத்தி கொண்டு இருக்கிறபடினால தான் நாம் இன்றும் அதிலே ஜீவனோடு இருக்கிறோம். அவ்வளவு போராட்டங்கள் பாடுகள் நிறைந்த உலகத்தில் தான் நாம் வாழ்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, அவருடைய வசனம் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்போ ஜனங்களுக்கு வெளிச்சமாக அவர் அவருடைய பிரமாணங்களை வைத்திருக்கிறார். நாம் அந்த பிரமாணத்தை கற்றுக்கொண்டு அதை கை கொள்ளும் பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் காணப்படுவோம். அப்போ அந்த பிரமாணம் தான் இந்த இருளான இந்த பூமியிலே நடப்பதற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் ஒளியாய் இந்த பூமிக்கு வந்தேன் என்று. எதற்காக இந்த பூமிக்கு ஒளியாய் வந்தார்? அந்த ஒளி பூமியை பிரகாசிப்பதற்காக அவர் பூமியிலே ஒளியாய் வந்தார். அந்த ஒளிக்குள் நாம் பிரவேசிக்க வேண்டும், அவருக்குள் நாம் இருக்க வேண்டும், அவர் நமக்குள் வாசம் பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பிரகாசிக்கப்படுவோம். அப்போ அவர் நமக்குள் இருக்க வேண்டுமானால் அவருடைய பிரமாணங்களை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும். பிரமாணங்கள் என்றால் என்ன? அவர் கொடுத்த வசனங்களை உட்கொள்ள வேண்டும். அந்த வசனத்தின்படி நடக்க நாம் அறிந்திருக்க வேண்டும். அதான் சொல்றார், நீ என் வார்த்தைகளை அறிந்திருக்கிறாய், என் நீதியை அறிந்திருக்கிறாய், அப்போ நீ என் ஜனம் என்று அழைக்கப்பட்டவன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நீ என்னை அறியாதிருந்தும் உன்னை அழைத்திருக்கிறேன். யாக்கோப்பின் நிமித்தமும் இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை அழைத்திருக்கிறேன். அப்போ இந்த யாக்கோப்பு எங்கிருந்து வந்தார் அப்படின்னு பார்த்தா ஈசாக்கின் வழியா. ஈசாக்கு எங்கிருந்து வந்தார்? ஆபிராம் வழியா. ஆபிராம் ஒன்றியா இருக்கும் பொழுது பெயர் சொல்லி அழைத்து அவரை ஆசீர்வதித்து அவரை பெருக பண்ணினதுனால தான் இவர்கள் யாக்கோப்பாகிய இஸ்ரவேலை ஆசீர்வதித்தார். அது நிமித்தமாய் நாம் இன்று ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். பெருக்கத்தின் ஆண்டை காணப்போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இந்த ஆண்டை. அப்போ இதுவரையிலும் நாம் எதற்கெல்லாம் பயந்திருந்தோமோ அதை குறித்து கவலைப்படாதபடி ஆறுதலையும் தேற்றலையும் தருகிற தேவன், அவர் தேற்றி வழி நடத்துகிறவர். அதனால் எத்தனை சூழ்நிலைகளை நாம் கடந்து வந்தாலும் சரி, அவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் இல்லையா? அவர் நம்மை அழைத்திருக்கிறார், அவரை அவருடைய சத்தியத்தை அறிந்திருக்கிறோம். அதனால தான் அவர் சொல்கிறாரு, நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுத்தால். அப்போ நீதியை நாம் பின்பற்றி கொண்டு தான் இருக்கிறோம். அநேக நேரத்தில் நம்ம கேட்போம், நாம் இயேசுவின் பிள்ளை தானே, நாம் அநேக நேரம் தே வேதத்தை வாசிக்கிறோம், சத்தியத்தை ஏற்று நடக்கிறோம். அநேக சூழ்நிலைகள் நமக்கு போராட்டமாக இருந்தாலும் அதில் நீதியை காப்பதற்காக பிரயாசப்படுகிறோமே, ஆனாலும் நன்மையை காண முடியலையே அப்படின்னு நீங்கள் அறிந்து அதை புரியாமல் பேசி கொண்டிருப்போம். ஆனால் தேவன் சொல்கிறார், நீதியை பின்பற்றுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். அப்போது யாரை யாருக்கு செவி கொடுக்குறோம்? செவி கொடுத்து அதில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போ அவர் எதற்காக செவி கொடுக்க சொல்கிறார் என்றால், நீ படுகிற இந்த பாடுகள், குறைகள், வேதனைகள் இவைகளெல்லாம் ஆபிராமும் சந்தித்தார். ஆனால் ஆபிராமை அழைக்கும் பொழுது அவர் வந்தார். வந்தது நிமித்தமாக ஆசீர்வாதத்தை பெற்றார். ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதாக இருந்தது? பெருக்கமாக இருந்தது. சொன்னது போல பெருகி பழகும்படி அவரை ஆசீர்வதித்ததுனால தான் இன்று நாம் அந்த சன்னதியிலே இயேசுவை அறிந்திரு இயேசுவின் பிள்ளைகளாய் இன்றைக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இயேசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்போ அவரை அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை தேடி கொண்டிருக்கிற நாம் விழித்து கொண்டிருக்க வேண்டும். அப்போ இந்த வருஷத்தில் எப்படிப்பட்ட ஒரு காலங்கள் கடந்து வருவோம் அப்படின்னு நம்ம பயத்தையும் திகழையும் கொண்டு வருகிற அந்த ஜனங்கள் மத்தியில் புலம்பிக் கொண்டிருந்தீர்களானால், நீங்கள் நீதியை பின்பற்றினால், கர்த்தரை தேடினால், செவி கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மளுடைய எல்லா சிறையிருப்பையும் மாற்றி போடுவார். எப்படிப்பட்ட தாழ்பால் இருந்தாலும் அதை முறிப்பார். வெண்கல கதவுகளை உடைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இரும்பு தாழ்பால்களை முடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.
முறித்து அதில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையலும் நமக்கு தர அவர் வல்லவராக இருக்கிறார். அதற்கு நாம் பின்பற்ற வேண்டும். எதை? நீதியை பின்பற்ற வேண்டும். நீதியின் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். அவரை தேட வேண்டும். அப்படி தேடும் பொழுது இந்த வருஷமும் நாம் நன்மைக்கு எதுவாக இருக்கும். எப்படிப்பட்ட குழப்பங்கள் வந்தாலும் சரி, உன்னை இதுவரையிலும் சத்ரு உன்னை குனிந்து போகும்படியாய் உனக்கு ஒரு தத்தளிப்பாய் இருந்த அந்த போராட்டத்தை தந்து வீதியிலே முதுவியும் வீதியுமாய் நாம் கடக்க செய்த, நான் கடந்து போகும் வரைக்கும் குனிந்து இருந்து நம்மை குனிய செய்த அந்த சத்ருவின் கையிலே நாம் இதுவரையிலும் இருந்த அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து அவர்கள் கையிலே கொடுக்கும்படி, அந்த சத்ருவின் கையிலே கொடுக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். இதுவரையிலும் நான் போராடிட்டு தானே இருக்கிறேன். ஏசாயா ஐம்பத்து ஒன்று பதினெட்டை வாசித்தோமானால், அவள் பெற்ற புத்திரர்கள் எல்லோரிலும் அவளை நடத்துவார் ஒருவரும் இல்லை, அவள் வளர்த்த குமரர்கள் எல்லோரிலும் அவளை கை கொடுத்து அழைப்பார் ஒருவரும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவ்விரண்டும் உனக்கு சம்பவித்தது என்று சொல்லப்படுகிறது. இந்த வருடங்களில், கடந்து வந்த வருடங்களில் பார்க்கும் பொழுது இப்படியாக நம்மை நடத்துவாரும் இல்லை, கைப்பிடித்து அழைப்பாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், நான் உன்னை அழைத்திருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன புதையலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அழைத்திருக்கிறார். ஒருவேளை இவ்வளவு போராட்டமாக இருக்கிறதே, எப்பொழுது நமக்கு இந்த போராட்டங்கள் நீங்கும் என்று நீ காத்து கொண்டிருந்தே, ஆனால் இன்று கர்த்தர் இந்த வருடத்தில் உன்னுடைய வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தாழ்பாலை முறிப்பார், பொக்கிஷங்களை, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிவிடத்தில் இருக்கிற புதையலும் உனக்கு தன் கொடுப்பேன் என்று வாக்களித்த தேவன் நிச்சயமாய் கொடுப்பார். ஆனால் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஆறுதலின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எப்படி இருக்குமோ என்று கவலை வேண்டாம். நீங்கள் நீதியை பின்பற்றுகிறீர்கள், கர்த்தரை தேடுகிறீர்கள். நிச்சயமாய் நாம் நோக்கி பார்க்க வேண்டியது அவருடைய பொக்கிஷமாகவும் அவருடைய அந்த புதையலுமாய் வைத்திருக்க வேதத்தை நாம் நோக்கி பார்த்தோமானால் அதிலிருந்து பொக்கிஷங்களும் கிடைக்கும், புதையலாகிய அவருடைய வார்த்தையும் நமக்கு வெளிப்படும். அப்பொழுது அந்த பிரகாசத்திலே நாம் பிரகாசிப்போம். நாம் பிறரையும் பிரகாசித்து அவர்களையும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு வருவதற்கு எதுவான ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு அமைத்து தருவார். நாம் நீதியை பின்பற்றினால் தான் அந்த நன்மையை நாம் கண்டடைய முடியும். எனவே இந்த வருடம் கர்த்தர் நிச்சயமாய் வழி நடத்துவார். ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், ஏசாயா ஐம்பத்தொன்று பதினாறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திவாரப்படுத்தி சியோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக என் வார்த்தையை உன் வாயிலே அருளினேன், என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைத்தேன் என்று சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தையின்படி நீங்களும் நானும் சியோனை பார்த்து, அறியாத ஜனங்களையும் பார்த்து, சொல்வதற்காக, இயேசு கிறிஸ்துனுடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக அவருடைய வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய கரத்தினால் நம்மை மறைத்து வைத்திருக்கிறார். இந்த வருடத்தில் நாம் எழுப்புதலை வருஷம் வருஷம் காண வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய காரியம், ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒருவருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஜெபம் பண்ணினோமானால் கர்த்தர் நிச்சயமாய் அவருடைய வார்த்தையை நாம் நாவிலே அருளுவார். நம்மை அவருடைய கரத்தினால் மறைப்பார். நாம் சொல்கிற வார்த்தை பிறரை ரட்சிப்புக்குள் கொண்டு வரும். பேதுரு அவருடைய பிரசங்கத்திலே முதலாவது மூவாயிரம் பேரும் இரண்டாவது ஐயாயிரம் பேர் மனம் திரும்பினார்களே, அப்படிப்பட்ட மனமாற்றத்தின் வார்த்தைகளை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வாராக. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆத்மாவுக்காவது தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று நாம் ஜெபித்தோமானால் கர்த்தர் சீக்கிரத்தில் ஜனங்களை கர்த்தருக்கென்று மாற்றுவதற்கும் வழி நடத்துவதற்கும் அவர்களை ஜீவ பாதையிலே நடத்துவதற்கும் நீதியின் பாதையிலே நடந்து நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பதற்கும் வழிகாட்டியாய் உங்களையும் என்னையும் மாற்றுவார். அதனால தான் நாம் முன்னோர்களை நோக்கி இந்த வேதத்தின் அடிப்படையிலே அவர்கள் செய்த அவர்களை நடத்தின தேவனுடைய அற்புத அடையாளங்களையும் அந்த வனாந்தரத்திலே வழிகளையும் உண்டாக்கினதையும் அறிந்து கொள்வதற்கு வேதத்தை நாம் வாசித்து அதை அந்த வார்த்தையின்படி நாம் செவி கொடுத்து நடந்தோமானால் நிச்சயமாக ஒரு எழுப்புதலை வருடம் வருடம் நாம் காண முடியும். இந்த வருடத்திலும் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அவைகளை முறித்து கர்த்தர் உங்களுக்காக வைத்த பொக்கிஷமான வார்த்தைகளையும் புதையலான ரகசியங்களையும் வெளிப்படுத்தி உங்களை வழி நடத்துவார். அது நிமித்தமாய் நாம் தேறுதல் அடைவோம், ஆறுதல் அடைவோம், நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வோம். எனவே நாம் இந்த வருடத்தை குறித்து கர்த்தர் கொடுத்த இந்த ஆசீர்வாதமான வார்த்தையின்படி எப்படி ஆபிரகாமை ஆஸ் அழைத்து ஆசீர்வதித்து அவரை பெருக பண்ணினாரோ அதே போல நாமும் தேவனை அறியாதிருந்த நம்மையும் அவர் பெயர் சொல்லி அழைத்ததுனால தான் நாம் இன்று நீதியின் பாதையில் நடப்பதற்கும் கர்த்தரையே தேடுவதற்கும் ஆயத்தமாக இருக்கிறோம். ஆயத்தமாக இருந்து கொண்டு இருக்கிறபடினாலே நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. எனவே இந்த வருடத்தின் நன்மையை நாம் பெற்றுக்கொள்வதற்காக என்னோடு இணைந்து ஜெபிங்கள். நிச்சயமாய் இந்த முதல் நாளிலிருந்து இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் நமக்கு ஆறுதலின் தேவனாயிருந்து அநேக பொக்கிஷங்களையும் அநேக புதையல்களையும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. அவருடைய ரகசியம் வெளிப்படும், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நாளிலே வந்து நிற்கிறோம். என் தேவன் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிபிடத்தில் இருக்கிற புதையலும் உனக்கு தருவேன், உனக்கு கொடுப்பேன் என்று வாக்களித்திருக்கிறார். ஆமாப்பா, அந்த வாக்கின்படி நீர் கொடுக்க போகிறீர். அதை நாங்கள் பெற்று அதில் நிலைத்திருக்க கிருபை பாராட்டுவேராக. இதுவரையிலும் போராடி கொண்டிருந்தவர்கள், ஆமாப்பா, ஆற்றி தேற்றுகிற தேவன் நீர் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். சகல போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. சகல பாடுகளிலிருந்து விடுதலை கொடுப்பேராக. எந்த கர்ப்பமெல்லாம் அடைக்கப்பட்டிருந்ததோ அந்த கர்ப்பங்களெல்லாம் இந்த வருடத்தில் திறக்கப்படுவதாக. எவர்களெல்லாம் வியாதியின் கெட்டிலே அகப்பட்டிருந்தார்களோ அந்த வியாதியின் கெட்டுகளை முறிப்பேராக. அந்த பூட்டுகளை உடைக்கிறது போல உடைத்து போடுவேராக. எல்லா நுகங்களும் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கப்படுவதாக. என் தேவன் இந்த வருடத்தில் அப்பா அற்புத அடையாளத்தோடு ஒவ்வொருவரையும் தொட்டு சாட்சியாக மாற்றுவேராக. அப்பா, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரைக்கும் தெய்வீக வல்லமை கடந்து போவதாக என்று ஜெபிக்கிறேன். என் தேவன் பெரிய எழுப்புதலுக்கு இந்த பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துவேராக. அதற்கு அவர்களுடைய நரம்பு, எலும்பு, இரத்த மண்டலங்கள் எங்கும் இயேசுவின் இரத்தம் பாய்வதாக என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வேதத்தை நாங்கள் இருதயத்தில் வைத்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய நீதியை நாங்கள் பின்பற்றுகிறோம். நான் உம்மை தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னேனால் நிச்சயமாக கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே உங்கள் மீது சிக்கப்படுவதாக, உங்கள் மீது இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமையினாலே மூடப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எல்லா தடையும் உடைவதாக இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய ஆண்டை நன்மையினால் முடிசூட்டும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டில் உள்ள ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் புது புது கிருபையினால் வழி நடத்துவாராக. எதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே காத்து கொண்டிருந்தார்களோ அதனுடைய நிறைவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே பெற்றுக்கொள்ள கிருபை செய்வாராக. எதெல்லாம் இழந்தோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்களோ, எங்களை ஆற்றவும் தேற்றுவதற்கும் ஒரு தேவன் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு நீர் வெளிச்சமாக ஒளியாக இறங்கும்படியாய் இந்த வேளையில் ஜெபிக்கிறேன். துக்கித்து கண்ணீர் வடிக்கிறவர்களை ஆற்றி தேற்றும்படியாய் ஆறுதலின் தேவன் இப்பொழுதே தொடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆணிப்பாய்ந்த கரத்தினுடைய வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த தொலைக்காட்சி வழியாக யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படுவதாக, கண்ணீர் யாவும் துடைப்பேராக. இன்று கர்த்தர் தொட்டு சுகமாக்கினார் என்று சொல்லத்தக்க அப்பா இந்த வேளையிலே கர்த்தருடைய வல்லமை கடந்து போவதாக. ஆமாப்பா, அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக, ஒரு அசைவு உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் என்னை தொட்டார் என்று சொல்லத்தக்க, கர்த்தர் என்னை வழி நடத்தினார் என்று சொல்லத்தக்க, கர்த்தர் என்னோடு பேசினார் என்று சொல்லத்தக்க ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் இவர்கள் நடுவிலே செய்வீராக என்று நான் ஜெபிக்கிறேன். அப்பா, இன்னும் இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் அப்பா நீர் வழி நடத்துகிறதை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்க, ஒருவேளை யாருமே எங்களை வழி நடத்தவோ நடத்தவோ அழைத்து கைப்பிடித்து நடத்த ஒருவரும் இல்லை என்று ஒரு தெக்கற்ற நிலையில் இருக்கிற யாவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பிரிந்து சென்ற குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன். விதவைகளுக்காக ஜெபிக்கிறேன். தெக்கற்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆமாப்பா, நீர் அவர்களுக்கு ஆறுதலின் தேவன், நீர் மாத்திரமே அவர்களுக்கு சகாயர். இந்த வருடத்தில் ஒரு நன்மை குறைபடாதபடி அவர்களை ஆற்றி தேற்றுவேராக. அப்பத்தின் தண்ணீரும் ஆசீர்வதியும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த வருடம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை அவர்களை தாங்கிக் கொள்ளட்டும், வழி நடத்தட்டும். ஆமாப்பா, உம்முடைய மகிமையை காணுகிற வருஷமாய் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காணப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். திருமண தடைகள் யாவும் அப்பா நீக்கப்படுவதாக. அப்பா வேலைக்கு போக முடியாமல் அப்பா போராடி கொண்டிருக்கிற சத்துருவின் போராட்டங்கள் யாவும் நீக்கலாக்கி போட்டு அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை அவர்கள் கையிலிருந்து எடுத்து போடுவேராக. நீர் ஆசீர்வதியும், நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும். இனி எந்த தீங்கும் வராதபடி அவர்களை வழி நடத்துவேராக. எந்த இருளின் அதிகாரமும் அவர்களை சூழ்ந்து கொள்ளாதபடி அப்பா வேலியடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தின் நிமித்தமாய் இந்த வருடம் முழுவதும் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தர் தாமே உம்முடைய கரத்தினால் ஆசீர்வதியும். உம் உம்முடைய புயத்தினுடைய வல்லமை இந்த பிள்ளைகள் மீது நிரம்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Happy new year. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். புத்தாண்டு வாழ்த்துக்கள். கர்த்தர் இந்த வார்த்தையில் சொன்னபடியே அவருடைய வார்த்தையின்படி ஆசீர்வாதத்தையும் இரட்சிப்பையும் பெற்று அதில் நிலைத்திருக்க கிருபை பாராட்டுவாராக. மாதம் மாதம் கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்தி உங்களை மேன்மையை காணும்படி செய்வார். உங்களுக்கு சாட்சிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டுமானால் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜெபித்து வருகிறார்கள், இன்னும் உங்களுக்காக ஜெபிப்பார்கள். அதுபோக உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வாருங்கள். அநேகர் உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். கர்த்தர் அந்த சாட்சிகளை நிலைத்திருக்கும்படியாக கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.